ஈழத்தமிழர்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என கோரி தமிழகம் அகதி முகாமில் உள்ள எதிரி ஒருவர் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். தமிழகத்தின் திருச்சி சிறப்பு முகாமில் உள்ள நவநாதன் எனப்படும் இலங்கை தமிழர் ஒருவர் எட்டாவது நாளாக உணவு தவிர்ப்பு போராட்டத்தை நடத்தி வருகிறார். ஈழத்தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட குற்றங்கள் அனைத்தும் இனப்படுகொலை என்பதனை தமிழக மற்றும் மத்திய அரசுகள் ஆதாரப்படுத்த வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். அத்துடன் ஐந்து அம்ச கோரிக்கைகளையும் அவர் முன்வைத்திருக்கிறார். இதனை வலியுறுத்தி கடந்த ஐந்தாம் தேதி முதல் அவர் தொடர்ந்தும் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். இதன் காரணமாக அவரின் உடல்நிலை தற்போது பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழக மக்களின் மௌனம் களையப்பட வேண்டும் என்றும் அவர் தமது கடிதம் ஒன்றில் கோரியிருக்கிறார். இதனிடையே நவநாதனின் உணர்வுகளையும் கோரிக்கைகளையும் தமிழக அரசும் இந்திய ஒன்றிய அரசும் மதிக்க வேண்டும் என பிரபல தென்னிந்திய திரைப்பட இயக்குநரும் தமிழ் பேரரசு கட்சியின் நிறுவனரும் ஆகிய கௌதமன் வலியுறுத்தியிருக்கிறார். நவநாதன் முன்வைத்துள்ள கோரிக்கைகளானது நிறைவேற்ற முடியாதவை அல்ல என்றும் அத்தனை கோரிக்கைகளும் நிறைவேற்றக்கூடிய கோரிக்கைகள் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தொப்புள் கொடி உறவுகளின் குறைந்தபட்ச கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு கூட இந்த இந்திய ஒன்றிய அரசாங்கம் இயலாமல் இருக்கிறது என்று அவர் குற்றம் சுமத்தியிருக்கிறார். ஏற்கனவே ஒரு தியாக தீபம் திலீபனின் உயிரை காப்பாற்ற முடியாத பாவிகளாக இந்திய ஒன்றியம் வெட்கி தலை குனிந்திருக்கிறது. எனவே அதுபோன்று மற்றொரு செயலை அது தடுக்க வேண்டும் என்றும் கௌதமன் கோரிக்கை விடுத்திருக்கிறார். மீண்டும் ஒருமுறை இலங்கை கடற்படையினரால் இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். நேற்று அதிகாலை ஏழு பேர் இலங்கை கடற்பகுதியில் அத்துமீறி மீன்பிடித்தார்கள் என்ற குற்றச்சாட்டை சுமத்தி இலங்கை கடற்படையினர் குறித்த ஏழு இந்திய கடற்றொழிலாளர்களையும் கைது செய்துள்ளனர். இதனையடுத்து அவர்கள் காங்கேசத்துறைக்கு அழைத்து வரப்பட்டு பின்னர் மயிலிட்டி துறைமுகத்தில் வைத்து கடற்றொழில் அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டனர். இந்த நிலையில் அவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த ஏழு பேரும் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் தமிழகத்தில் தற்போது பதற்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக ராமேஸ்வரத்தில் இதற்கு எதிராக போராட்டங்கள் இடம்பெறுகின்றன. கைது செய்யப்பட்ட கடற்றொழிலாளர்களின் உறவுகள் நேற்று இது தொடர்பில் தமது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர். அத்துடன் தாம் தீக்குளிக்கப் போவதாகவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
ராமேஸ்வரத்திலிருந்து நேற்று நானூற்றம்பதுக்கு மேற்பட்ட விசைப்படகுகளில் மீன் பிடிக்க போனாங்க. அதே இரவு கடல் போன அந்த படகை வந்து ஐசக் என்பவர் படகை வந்து எழுநூற்றி நாற்பத்தாறுங்கிற விசைப்படகையும் அதில் சென்ற ஏழு மீனவர்களையும் இலங்கை கடற்படை கைது பண்ணியிருக்காங்க. இது இப்போ தொடர் வாடிக்கை நிகழ்வாக இருக்குது. இந்த கச்சத்தீவு பகுதியில் பாரம்பரிய பகுதியில் மீன் பிடிக்கும்போது இந்த மீனவர்களை கைது பண்ணுறது, படகை பறிமுதல் பண்ணுறதுனால ராமேஸ்வரத்திலே தொழில் பார்க்க முடியாமல் ஒரு சுடுகாட்டு மயமாக மீனவர்கள்லாம் அண்டை மாநிலங்களுக்கு இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு படகை வேற வந்து முட்டி அந்த படகு வந்து மூழ்கிற நிலையில் அந்த படகு வந்து கரை வந்து சேர்ந்துருக்கு, ரொம்ப அபாய நிலையில் வந்து சேர்ந்துருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. மத்திய அரசாங்கம் உடனே துரித நடவடிக்கை எடுத்து இந்த பிரச்சனை இல்லாமல் மீன் பிடிக்கிறதுக்கு இதுவரை இலங்கை சிறையில் இருக்கிற அந்த மீனவர்களும் அதுபோக தண்டனை கைதிகளாக வந்து இலங்கையில் ஒரு பதினஞ்சு பேருக்கு மட்டும் மீனவர்கள் வந்து சிறையில் இருக்கிறாங்க.
அவங்களையும் மீட்டு கொடுத்து நல்ல நிலையில் உள்ள படகுகளையும் மீட்டு கொடுத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணுங்கிறது கோரிக்கையாக இருக்குது. பலாயிரக்கணக்கான மீனவ குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் சிதந்து போய் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்குது. ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகமே ஒரு சுடுகாட்டு மயமாக மாறிக்கிட்டு இருக்கு. இதை உடனே துரித நடவடிக்கை எடுத்து இந்த படகை மீனவர்களையும் மீட்டு கொடுக்கணுங்கிறது எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது.